காரடையான் நோன்பு இதை வந்து பாத்தீங்கன்னா சாவித்ரி விரதம் அப்படிம்பாங்க, காமாட்சி விரதம் அப்படிம்பாங்க. இந்த காரடையான் நோன்புனோட விசேஷம் இது எப்படின்னாமா, இதுக்கு வந்து நம்ம ஒரு வரலாறுக்குள்ள போகணும். ஆனா இங்க வந்து பாருங்க, சாவித்திரியை மட்டும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சத்தியவான் சாவித்ரி அப்படிம்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாவித்ரி சத்தியவான் மேல வச்சிருந்த அதீத காதல் தான் இதுக்கு காரணம். அப்ப நாரதர் என்ன சொல்றாரு, ஒரு பெரிய அணுகுண்டுவே தூக்கி போடுறாரு. என்ன அப்படின்னா, உன் பொண்ணு கந்தர்வ திருமணம் கல்யாணம் பண்ணிப்பா. அதாவது இப்பத்திய லவ் மேரேஜ் அப்படின்றத அவங்க கந்தர்வ திருமணம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காரரிசியை வறுத்து காராமணி போட்டு இனிப்பு அடை கார அடை கொஞ்சோண்டு வெண்ணெய் போட்டு அதை வந்து படைப்பா, நிவேதனமா படைப்பா. அதை போற்றும் விதமா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு அப்படின்றது நம்ம எல்லாரும் கும்பிடுறோமா. உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் நோற்று உனக்கு நான் வைத்தேன், என்னாலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இந்த மந்திரத்தை, இந்த வாசகத்தை நம்ம சொல்லி தாயார வழிபாடு பண்ணணும்.
காரடையான் நோன்பு வந்து மார்ச் பதினான்காம் தேதி வருது. காரடையான் நோன்புனா என்ன மேம், அதோட விசேஷம் என்ன அப்படின்றது குறித்து நம்மளோட நேயர்களுக்காக பகிர்ந்துக்கோங்க.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. அதாவது இந்த காரடையான் நோன்பு இதை வந்து பாத்தீங்கன்னா சாவித்ரி விரதம் அப்படிம்பாங்க, காமாட்சி விரதம் அப்படிம்பாங்க. இந்த காரடையான் நோன்புனோட விசேஷம் இது எப்படின்னாமா, இதுக்கு வந்து நம்ம ஒரு வரலாறுக்குள்ள போகணும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதாவது பொதுவா வந்து லக்ஷ்மி நாராயணன், மீனாட்சி சுந்தரேசன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கடவுளே அம்பிகையினோட பேரை முன்னாடி போட்டு, மகாலட்சுமியினோட பேரை முன்னாடி போட்டு சீதாராமன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இங்க வந்து பாருங்க, சாவித்திரியை மட்டும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சத்தியவான் சாவித்ரி அப்படிம்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாவித்ரி சத்தியவான் மேல வச்சிருந்த அதீத காதல் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இது சாவித்திரினோட இந்த வரலாறு கூட சாவித்திரினோட வரலாறு போனோமா. சாவித்திரினோட வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ராஜனுக்கு மகளா பிறந்தா. மந்திர தேசத்து மகாராஜா. அவனோட வந்து பாத்தீங்கன்னா அஸ்வபதி அப்படின்னு அவனுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. பல யக்னைகள் செஞ்சான். யக்னைகள் செஞ்சு கடவுளனோட அருள்னால, காமாட்சி அம்மனோட அருள்னால சாவித்ரி பிறந்தா. ஆக சாவித்ரி பிறந்ததே அகிலலோக அன்னையினோட கருணையினால, கௌரியினோட கருணையினால அந்த பொண்ணு பிறந்துச்சு. ஒரு அழகான பொண்ணு, நல்ல சௌக்கியமா வளர்ந்துட்டு வரா. அப்போ ஒரு முறை என்ன ஆகுது, நாரதர் அரசவைக்கு வர. அரசவைக்கு வரும்போது அஸ்வபதிக்கு ஒரு ஆசை, என் பொண்ணுனோட வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒத்த புள்ள இல்லையா, என் பொண்ணுனோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவர்கிட்ட கேட்கிறாரு.
அப்ப நாரதர் என்ன சொல்றாரு, ஒரு பெரிய அணுகுண்டுவே தூக்கி போடுறாரு. என்ன அப்படின்னா, உன் பொண்ணு கந்தர்வ திருமணம் கல்யாணம் பண்ணிப்பா. அதாவது இப்பத்திய லவ் மேரேஜ் அப்படின்றத அவங்க கந்தர்வ திருமணம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பண்ணிப்பா. மனசுக்கு விருப்பமான ஒரு பையனை அவன் வந்து பாத்தீங்கன்னா முத்தேசன் அப்படின்னு ஒரு ராஜன், அவன் ராஜன் நாடு இழந்து கண்ணு புடுங்கப்பட்டு காட்டுக்கு அனுப்பப்பட்டிருப்பான். அந்த ராஜனோட மகனான சத்தியவான இந்த பொண்ணு வந்து கந்தர்வ திருமணம் பண்ணிக்கும். என்ன ஒரு பாவம் இதுல அப்படின்னா, அந்த சத்தியவானுக்கு அற்பாயுள் அப்படிம்பாரு. இவளும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அதை கேட்டு மனசு கஷ்டப்பட்டு, ஆனா பொண்ணு கிட்ட சொல்லல. ஆனா இவளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை தோழிகளோட காட்டுக்கு போறா பூக்களை பறிக்கிறதுக்கு. இளவரசி இல்லையா, அவளுக்கு ஆசைப்படுது, ஆசை வருது, காட்டுக்கு போகணும், பூ அங்க இருக்க தோட்டத்துல போய் பூ பறிக்கணும்னு. அப்ப பூ பறிக்கும் போது சத்தியவானை பாக்குறா. பார்த்த உடனே காதல் வயப்படுறா. அப்ப அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்றா. அவங்க அப்பாவும் விதி வழி எது, விதியை மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இவளும் சாவித்திரியும் சத்தியவானும் அவங்க தான் ஏற்கனவே நாடு இழந்து எல்லாமே இழந்து வீடு இழந்து அரண்மனை இழந்து காட்டுல வசிக்கிறாங்க, ஒரு குடல்ல வசிக்கிறாங்க. இந்த பொண்ணு அங்க போயிட்டு சந்தோஷமா அவங்க ஹஸ்பண்ட் கூட வாழ்ந்துட்டு வரா. ஒரு நாள் என்ன ஆகுது, ஆனா இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா காமாட்சியை கும்பிடுறதை இந்த பொண்ணு விடவே இல்லை, சாவித்திரி விடவே இல்லை. காமாட்சியினோட தீவிர பக்தி அவ தொடர்ந்து வந்து வழிபாடு பண்ணிட்டே இருக்கா. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எப்படி ஜீவனம் பண்றாங்க அப்படின்னா, சத்தியவான் காட்டுக்கு போயிட்டு விறகு வெட்டி அதை வியாபாரம் பண்ணி அவங்க ஜீவனம் அப்படின்றது பண்றாங்க. ஒரு நாள் சத்தியவான் வந்து பாத்தீங்கன்னா காட்டுக்கு போறான். அப்ப சாவித்திரிக்கு தெரியுது ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படின்னு. அதனால நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சத்தியவான் கூட போறா. விறகு வெட்டுறான். விறகு வெட்டுற களைப்புல சாவித்திரினோட மடியில படுத்து உறங்கலாவுறான். அப்ப சாவித்திரிக்கு யாரோ ஒரு ஆஜோனுபாவமா ஒரு மனுஷர் வராரு, ஆஹ் நல்ல தேஜஸா ஆஜோனுபாவமா ஒரு மனுஷர் வந்து சத்தியவானு வந்து இப்படி பண்ணி அவனோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மாவை விளக்கு ரூபத்துல, அதாவது வெளிச்சமா எடுத்துட்டு போறத பாக்குறா. அப்ப வந்து சாவித்திரி புரிஞ்சுக்கிறா, அவன் யம தர்மராஜன், நம்ம கணவனோட உயிரை எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, அந்த உடலை பத்திரப்படுத்திடுறா. பத்திரப்படுத்திட்டு அவ கண்ணுக்கு யமன் தெரியறான். எதனால அப்படின்னா ஆஹ் தாயார் காமாட்சியை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வழிபாடு பண்றதுனால அவனுக்கு அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மகிமை அப்படின்றது இயற்கையாவே இருக்கு. அதுக்கும் மேல அவ நல்ல பதிவிரதை, அதனால அவளுக்கு அந்த விஷயம் தெரியுது. அப்ப யமனை பின்தொடர்றா. அவரா பின்தொடர்ந்துட்டே போறா. யமனும் திரும்பி பாக்குறாரு, கும்பிடுறா, தீர்க்க ஆயுஷ்மான் பவன்றாரு, தீர்க்க சுமங்கலி பவன்றாரு. அவரும் வந்து இந்த பொண்ணு ஏன் நம்ம பின்னாடி வருதுன்னு அவருக்கு தெரியல. அப்படியே போறா. யமலோகம் வரைக்கும் அவ போயிட்டா. யமலோகம் வரைக்கும் போயிட்ட உடனே யம தர்மராஜன் கேட்கிறாரு, நீ ஏன் பின்னாடி வர அப்படின்னு. என் கணவனோட உயிரை நீங்க பறிச்சுட்டு போறீங்களே, என் கணவனோட உயிரை திருப்பி கொடுங்க அப்படின்றாரு. அம்மா எனக்கு உயிரை எடுக்க மட்டும்தாம்மா தெரியும், உயிரை திருப்பி கொடுக்க தெரியாதுமா அப்படின்றாரு. அதை தவிர வேற என்ன வரம் வேணும்னாலும் கேளு. இது வந்து யமலோகத்துக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லைக்குள்ள போறதுக்குள்ளேயே மூணு முறை சொல்லிடுவாரு. அவ வந்து கேட்கவே மாட்டா. திரும்பி திரும்பி போறா. அவளை வந்து தடுத்து நிறுத்தவும் அவரால் முடியல. ஏன்னா அவளோட தவ வலிமை அந்த அளவுக்கு இருக்கு. ஆக யம யம தர்மனோட அந்த கோட்டை வாயில் கிட்ட போயிட்டா. அப்ப கேக்குறான், சரி உனக்கு என்ன வரமோ கேளு, இதை தவிர நீ வேற என்ன வரனாலும் கேளு அப்படின்றா. உடனே இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, பெண் அறிவு நுண்ணறிவு அப்படிம்பாங்க. பெண்களுக்கு இயற்கையாவே புத்திசாலித்தனம் அப்படின்றது ஜாஸ்தி உண்டா. அதுவும் அம்பிகையை கும்பிடும் போது அந்த புத்திசாலித்தனம் பன்மடங்கு பெருகும் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு எழுதப்படாத விதி அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஆக இவ சாவித்ரி என்ன கேட்பா, யமன் என்ன வரம் வேணுமோ கேளு இதை தவிர அப்படின்னும் போது நூறு குழந்தைகளை என் கற்பு பிழறாம நான் பெத்துக்கணும், அதை என் மாமனாரும் மாமியாரும் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு கேக்குறா. யம தர்மனும் எதே ஒரு அவசரத்துல நம்மளுக்கு தான் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் அப்படிலாம் இல்லை, அவருக்கும் அது இருந்திருக்கு. அதனால இந்த பொண்ணு வந்து தொல்லை கொடுத்ததுனால அவரு என்ன பண்ணிட்டு இருக்காரு, ததாஸ்து அப்படின்னுட்டாரு. ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நுழைய போகும்போது இவ கேட்பா, ததாஸ்துன்னு சொல்லிட்டு என் கணவர் உயிரை எடுத்துட்டு போறீங்களே இது நியாயமா அப்படின்னு கேட்பா. ஏன் அப்படின்னும் போது, நான் இப்ப நான் வந்து கற்பு பிழறாம குழந்தை பெத்துக்கணும்னு சொன்னேன், என் கணவன் இல்லாம எப்படி வந்து என்னால குழந்தை பெத்துக்க முடியும் அப்படின்னு அவ கேட்பா. அப்ப அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இவ்வளோ ஒரு புத்திசாலியான பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கணவன் உயிரை திருப்பி கொடுப்பார். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சத்தியவான் சாவித்ரி கதை. இதை போற்றும் விதமா அவரு அவ கணவனோட உயிரை மீட்டு எடுத்துட்டு வந்து அம்பிகையை, அதாவது தாயார கௌரியை வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல அவ வீட்டுல என்ன இருந்துச்சு, கொஞ்சோண்டு வெண்ணெய் இருந்துச்சு, அதுக்கப்புறம் கார அரிசி இருந்துச்சு. அந்த கார அரிசியை வறுத்து காராமணி போட்டு இனிப்பு அடை கார அடை கொஞ்சோண்டு வெண்ணெய் போட்டு அதை வந்து படைப்பா, நிவேதனமா படைப்பா. அதை போற்றும் விதமாதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு அப்படின்றது நம்ம எல்லாரும் கும்பிடுறோமா. இது திருமணம் ஆனவங்க தான் கும்பிடணுமா அப்படின்னா திருமணம் ஆகாத பெண்களும் இந்த காதல் வயப்பட்டுல இருக்காங்கல்ல, அதாவது லவ் பண்ணிட்டு இருக்காங்க, காதல் வயப்பட்டு இருக்காங்க, அதுக்கும் மேல சுய ஜாதகத்திலயும் அது வந்து நம்ம பார்க்கணும். இருந்தாலும் என் காதல் உண்மையான காதலா இருந்தா என் காதல் கை கூடி வரணும் அப்படின்னு நம்ம காமாட்சி தாயாரை வேண்டிக்கலாம், கௌரியை வேண்டிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவ அதை செஞ்சு வச்சதுனால நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அப்ப சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் நோற்று உனக்கு நான் வைத்தேன், என்னாலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இந்த மந்திரத்தை, இந்த வாசகத்தை நம்ம சொல்லி தாயார வழிபாடு பண்ணணும். தாயார வழிபாடு பண்றது அம்பிகை. நீ கௌரியா கும்பிட்டாலும் சரி, காமாட்சியா கும்பிட்டாலும் சரி, அம்பிகையினோட போட்டோ வச்சு அம்பிகையினோட போட்டோவை பிரதானமா வைக்கணுமா. பிரதானமா வச்சு இது வந்து பாருங்கம்மா, நிறைய பேர் தாலி சரடு வச்சு அன்றைய தினம் மாத்திக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா மாசி கயிறு பாசிப்படியும் அப்படிம்பாங்க. கணவனோட ஆயுசு ரொம்ப நீடிச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாசி மாதம் மாத்திக்கிறது அப்படின்றது பொதுவாவே நம்ம நம்மளுக்கு வந்து ஒரு கலாச்சாரம் இருந்துட்டு தான் இருக்கு. அன்றைய தினம் மாத்திக்கிறது இன்னும் கொஞ்சம் வலிமை உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா வந்து பாருங்க, நம்ம வெறுமனே இந்த அடை கண்டிப்பா நிவேதனம் பண்ணோம். அதே மாதிரி இந்த வாசகம் சொல்லிட்டு அம்பிகையை வேண்டிக்கணும். அவ தீர்க்க சுமங்கலி இல்லையா, அதாவது முக்காலமும் சுகல் சுமங்கலி, எப்பயுமே சுமங்கலி இல்லையா? ஆக அவதான் வந்து உலகத்திலேயே எப்பயுமே சுமங்கலியா இருக்கவ. அவகிட்ட எனக்கு நானும் உன்ன மாதிரி நித்திய சுமங்கலியா தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு அவளுக்கு இந்த அடைய வச்சு நிவேதனம் பண்ணிட்டு நம்ம வந்து குடும்பத்தோட சாப்பிடுறதுமா. முடியும் அப்படின்னா தாலி சரடு வைக்கிறோம் அப்படின்னா கணவன் கையால நம்ம வந்து போட்டுக்கலாம். இல்ல வீட்டுல பழுத்த சுமங்கலிங்க இருக்குந்தா போட்டுக்கலாம், இல்ல நம்மளே மாத்திக்கலாம். அந்த மாதிரி செய்யறது உண்டு. பொதுவா இது வந்து பாருங்க, உபவாசம் இருந்து தாயாரை வழிபாடு பண்றது இருக்கு. காலையில இருந்து சாப்பிடாம அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நோன்பை வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து சாப்பிடுறது இருக்கு. மூணு நேரம் சாப்பிட்டுட்டும் பண்ணலாம், கவுச்சி சாப்பிடாம பண்றது விசேஷமா.
காரடையான் நோன்பு குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிமா.